அன்புக்குரியவர்களே, கடந்த 10 வருஷமா மிக தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தமிழ்ச்சொல் காதல். அதாங்க லவ். காதல்னா உண்மையிலே என்ன? உயிரினங்களுக்கு இடையே தோன்றுகின்ற ஒரு ஆழமான பாசம், ஒரு ஈர்ப்பு, அடுத்தது கவனிப்பு, அதாவது ஒரு டீப் பேஷன், இரண்டாவது அட்ராக்ஷன், மூன்றாவது அட்டென்ஷன். இது எல்லா ஆண்களுக்கும் எல்லா பெண்கள் மேலும் ஏற்படுவது கிடையாது. எல்லா பெண்களுக்கும் எல்லா ஆண்களின் மேல் ஏற்படுவது கிடையாது. யாரோ ஒரு குறிப்பிட்ட நபர் மீது இவன் என்னுடையவன், இவள் என்னுடையவள் என்று ஒரு உணர்வு தோன்றும். அந்த உணர்வுதான் காதலின் முதல் நிலை. ஆனால் நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி கடந்த 10 வருஷமா இந்த காதல் என்ற சொல் தவறான புரிதலோடு இருக்கிறது. இப்போ நியூஸ் பேப்பர் புரட்டி பாருங்க, காதல் ஜோடி தற்கொலை, இன்ஸ்டாகிராமில் காதல், காதலன் காதலியை குற்றி கொண்டான், காதலி காதலனுக்கு விஷம் வைத்து கொன்றாள், இப்படியெல்லாம் செய்திகள் தினமும் வந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் காதல் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில சேருமா? இப்போ பொதுவாகவே இப்போதைய சூழலில் இனக்கவர்ச்சி இது காதல் அப்படின்னு தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இனக்கவர்ச்சி, உடல் ஈர்ப்பு. இப்போ இன்ஸ்டாகிராமில் யாரு யாருன்னே தெரியாது. சமூக வலைதளங்கள் எல்லாவற்றிலும் உங்களுடைய ஒரிஜினல் ஐடென்டிட்டி, உங்களுடைய அடையாளம், சுய அடையாளம், இதை மறைத்துவிட்டு உங்களால் அந்த சமூக வலைதளங்கள், அது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் எதுவாக இருந்தாலும் சரி, அதிலே உங்கள் உண்மையான அடையாளத்தை மறைத்துவிட்டு நீங்கள் களமாட முடியும்.
ஆக இப்படிப்பட்ட சமூக வலைதளங்களின் மூலமாக தற்போது உறவுகள் மிக எளிதாக ஏற்பட்டு விடுகின்றன. அப்பெல்லாம் அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள், இந்த நோக்கனாதாங்க காதல். இப்போ கண்ட கருமத்துக்கும் காதல் வருது. ஃபேஸ்புக் மெசஞ்சரில் ஒரு ஹாய் போட்டால் அடுத்த ஹாயில் காதல் வந்துடுது. அடுத்ததாக இன்ஸ்டாகிராம், இந்த ஸ்னாப்ஷாட்டுன்னு ஒரு கருமம் இருக்குங்க. அங்கே எப்படின்னா உங்கள் ஒரிஜினல் மூஞ்சே வானாம், அவதார்னு ஒரு அவலட்சணமான ஒரு உருவந்தான் இருக்கும். ஆனால் அதுலேயும் காதல் வருது. இப்போது முன்னெல்லாம் இந்த காதல், பொருந்தா காதல், இதெல்லாம் நேரில் பார்த்து ஏற்படும், அக்கம் பக்கத்து வீடுகளில் பழகும்போது ஏற்படும். இப்போ இந்த சமூக வலைதளங்களில் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லோரிடமும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கிறது. ஆண்ட்ராய்டு ஃபோன் இருப்பவர்கள் எல்லோரும் வாட்ஸ்அப்பில் இருக்கிறார்கள், ஃபேஸ்புக்கில் இருக்கிறார்கள், இன்ஸ்டாகிராமில் இருக்கிறார்கள், ஸ்னாப்ஷாட்டில் இருக்கிறார்கள். இவர்களால் அடையாளம் தெரியாத ஒரு நபர், முன்பின் அறியாத ஒரு நபர், இவரோடு எளிதில் உறவு கொள்ள முடிகிறது, மிக எளிதாக. இது காதல் என்ற ஒரு கேட்டகரியில் வரவே வராது. இது வெறும் இனக்கவர்ச்சி. புருஷன் ஆஃபீஸ் போயிடுறாங்க, இந்த அம்மா சோஷியல் மீடியாவில் வருது. வரும்போது மிக எளிதாக ஒரு ஹாய் ஹாயில் எவனே தெரியாது அவன் கூட இவர்களுக்கு மெசேஜிங் நடக்கிறது. மெசேஜிங் அடுத்ததாக தவறான வழியில் போகிறது. கடைசியில் இரண்டு பேரும் உறவில் ஈடுபடுகிறார்கள். இது காதலா? சொல்லுங்க. காதல் என்பது அடுத்த உன்னை அடுத்தவளை காயப்படுத்துமா? இப்ப கொலை எல்லாம் பண்றான். இப்போ நீங்கள் ஒருத்தி மீதோ அல்லது ஒருத்தி ஒருவன் மீதோ காதல் வயப்படுகிறாள். அன்பின் உச்சக்கட்டம்தான் காதல். அது காயப்படுத்தாது.
ஒருவருக்கொருவர் அர்ப்பணிப்பு, அதுதான் காதல். இப்படிப்பட்ட காதல் ஏற்பட்டால் அதை கைதட்டி வரவேற்க வேண்டும். இப்ப சமூக வலைதளங்களில் வருவது காதலா? கருமையா? ஆகவே அன்புக்குரியவர்களே, காதல் என்பது வெறும் பாலியல் ஈர்ப்பு அல்ல. அது ஒரே ஒரு முறை உடலுறவு கொண்டால் தணிந்துவிடும், அடுத்தவளை தேடி போகச் சொல்லிவிடும். ஆகவே காதல் என்ற சொல்லை தயவு செய்து உண்மையாக புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான காதல் வந்துட்டு போட்டுமே. வாழ்க வளமுடன்.